இன்று பிறந்தநாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட MDB Fixer சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். MDB Fixer சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ இந்த வீடியோவில் LG split AC indoor எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த பவர் சோர்ஸை கழட்டிடுங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்கிற அந்த வலை, அதாவது இந்த ஃபைபர் வலை இருக்குங்க, இது லாக் இந்த மாதிரி இருக்கும். மேலே வந்து இந்த மாதிரி ரிலீஸ் பண்ணிவிட்டு எடுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வீக்லி ஒன்ஸ் க்ளீன் பண்ணுறதுனால உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இல்லைன்னா வச்சுக்கோங்களேன் இதில் நிறைய குப்பை இருக்கும். இதனாலேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காற்று கூலிங்காக வராது. அடுத்து வந்து கரண்ட் பில் வேஸ்ட் ஆகுங்க. உங்களுக்கு திருப்தியான அளவுக்கு ஏசி காற்று கொடுக்காது. அதை ரிமூவ் பண்ணி நல்லா தண்ணியில் அலசி நல்லா பைப் வாட்டரில் கழுவி சுத்தமாக எடுத்து காய வச்சுருங்க. அடுத்தது பாருங்கள், இந்த மாதிரி எண்டில் வந்து லைட்டாக நோண்டுனீங்கன்னா திருப்பி விட்டு அது வெளியே வருங்க. அப்படியே இழுத்தா போதும். அல்லது இந்த ரிமோட் கவர் ரிலீஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அது மாதிரி வந்து அந்த கேப்பில் விட்டு நைட்டாக நெம்புனிங்கன்னா நகத்தை விட்டு ஆட்டோமேட்டிக்காக வந்துருங்க. எல்லாம் வந்து ப்ரெஸ்ஸிங் டைப் தான், எதுவுமே லாக் டைப் கிடையாது. இங்கே பாருங்கள் தெளிவாக அந்த எட்ஜில் உட்காரத்துக்கு சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா பிடிக்கிறதுக்கு கெவையாட்டம் இருக்குது, அவ்வளோதான். இதையும் வந்து சுத்தமாக நீங்கள் ப்ரெஷ் பண்ணிக்கோங்க. அந்த வயரிங் டயக்ராம் அதில் ஒட்டியிருக்கும், அது கவனமாக ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி கிண்ணி பட்டுச்சுன்னா உங்களுக்கு நாளைக்கு வர சர்வீஸ் பண்ணுறவங்களுக்கு யூஸ் இல்லாமல் போயிடும். அதுக்கு அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஸ்க்ரூ இருக்குங்க, அந்த இடத்துல ஒரு ஸ்க்ரூ, ரெண்டுமே வந்து லூஸ் பண்ணுங்கள். லூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மேல் டாப் தனியாக வருங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த காயில் க்ளீன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஏதுவாக இருக்கும். இந்த ரெண்டு ஸ்க்ரூவும் கழட்டிக்குங்க. பாருங்கள், இப்படி லைட்டாக மேலே தூக்கி விட்டு மேல் பக்கம் தூக்கணும், அப்போ தான் வரும். அங்கே பாருங்கள், ஒரு 4 லாக் இருக்கும். அது இப்படி இந்த மாதிரி கையில் தூக்கி விட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு ரிமூவ் ஆகிடும். இதையும் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக நீங்கள் சோப் தண்ணியில் போட்டு கழுவிக்கலாங்க. இங்கே பாருங்கள், இந்த காயிலில் எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கேஸ் போகிற பைப் லைனுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு காயில் மாதிரி அந்த அலுமினியத்தில் லேயர் லேயராக கொடுத்துருப்பாங்க. இது வந்து நசுங்கி போயிடும். கவனமாக ப்ரஷ்ஷில் வந்து பார்த்திங்கன்னா நேர் வாக்கில் க்ளீன் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது இதை லூஸ் பண்ணோம்னா கழட்டணும்னா இந்த இடத்துல ஒரு ஸ்க்ரூ இருக்குங்க. அடுத்தது இந்த எண்டில் ஒரு ஸ்க்ரூ இருக்குங்க. ஸ்க்ரூ வந்து பார்த்திங்கன்னா கவனமாக டைட் வைக்கணுங்க. லூஸ் பண்ணுறது ஈஸி தான், டைட் வைக்கும்போது கொஞ்சம் கவனமாக டைட் வைங்க. ஒரு எண்டுலேருந்து லைட்டாக வெளியே இழுக்கணுங்க, இல்லைன்னா அந்த அலுமினிய லேயர்லாம் வந்து பார்த்திங்கன்னா நசுங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கீழே ரெண்டு ஸ்டெடி கால் மாதிரி இருக்கும், அதை நோண்டி லைட்டாக இழுத்திங்கன்னா வெளிப்பக்கமாக ஃப்ரீயாக வந்துடுங்க. கவனமாக இல்லைங்க, ஒயர் ரெண்டு லைன் இருக்குங்க. பார்த்திங்கன்னா அதுக்கு ஆக்சிலேஷன் ஆகிற மோட்டர் அங்கே இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா பவர் ஆன் சோர்ஸ் இருக்கும். அதுக்காக ரெண்டு ஒயர் லிங்க் இருக்கும். கவனமாக கழட்டுங்க. அந்த எட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓஸ் இருக்கும், அதாவது ஏசியில் வடிகிற தண்ணீர் வந்து வெளியே போகிறதுக்கு ட்ரைனேஜ் ஓஸ், அந்த ஹோல்ஸுக்கு நேராக. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா டேமேஜ் ஆகாத மாதிரி இருந்தால் தொங்க விடுங்க, இல்லைனா ஒரு சரடோ நூலோ போட்டு கட்டி மேலே ஆணியில் மாட்டி விடுங்க. இப்போ ப்ளோயரில் எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு பாருங்கள்.
கிட்டத்தட்ட இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6-7 மாதம் கண்டினியூவாக க்ளீன் பண்ணாமல் ஓட்டினீங்கன்னா இந்த மாதிரி ஆகிடுங்க. அப்புறமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காற்றே வராது. சோப்பு தண்ணியோ அல்லது ஷாம்பு தண்ணியோ கலந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ட்ரை ப்ரஷில் க்ளீன் பண்ணிட்டு அடுத்து சோப்பு தண்ணியில் இதை க்ளீன் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா ஒரு ப்ரஷ் எடுத்து க்ளீன் பண்ணுங்கள். இதுக்குன்னே ப்ரஷ்ஷு தனியாக விற்குதுங்க. அந்த ப்ரஷ்ஷில் க்ளீன் பண்ணால் போதும். முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா காயிலையும் ப்ளோயரையும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஓரளவுக்கு அதுக்கு அடுத்தது அந்த ஆக்சிலேஷன் ட்ரேவை மாட்டி விட்டிங்கன்னா மேலே தண்ணி ஊற்றும் பொழுது முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ரைனேஜ் வழியாக தண்ணி போயிடுங்க. அந்த ஓஸ் மூலியமாக ஓரளவுக்கு சைடில் படாத மாதிரி, அதாவது இந்த மோட்டருங்களுக்கோ இல்லை வயரிங் லைனுக்கோ போகாத மாதிரி ஒரு 90% காயிலில் வந்து நீங்கள் தண்ணி ஊற்றுங்க. ஊற்றி விட்டு நல்லா சோப்பு தண்ணி போகிற அளவுக்கு அலசி விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஊற்றும் பொழுது பொறுமையாக அது வந்து அலசிக்கிட்டு அந்த அழுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ரே வழியாக ட்ரைனேஜ் ஓஸ் மூலியமாக வெளியே போயிடுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஒரு 6-7 லிட்டர் தண்ணி பக்கமாக ஊற்றி விட்டு நான் க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ அந்த ட்ரேவை கழட்டிடுங்க. கழட்டிட்டு ப்ளோயருக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட ப்ரெஷர் can இருந்துச்சுன்னா அதை வச்சு தண்ணீர் மெலிசாக அடிக்கலாங்க. இல்லது இந்த மாதிரி ஒரு வாட்டர் கேனில் ஹோல்ஸ் போட்டு நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதை நல்லா அலசுங்க. என்ன தான் நீங்கள் வந்து ப்ரஷ் மூலியமாக தொடச்சாலும் உள்ளே இருக்கிற டஸ்ட் வந்து வெளியே வராதுங்க. இந்த மாதிரி நீங்கள் கழுவி ஒன்றுக்கு 4 தடவை கழுவி விட்டு கழுவி விட்டு நீங்கள் ரிட்டனாக மீண்டும் ப்ரஷ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா டஸ்ட்டு நிற்காமல் வந்துடும். இந்த ப்ளோயர் எவ்வளோக்கு எவ்வளோ க்ளீனாக இருக்கோ அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கூலிங் பயங்கரமாக இருக்குங்க. ஏர் த்ரோவும் உங்களுக்கு ரொம்ப லாங்காக இருக்குங்க. ஃபுல்லாக இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்கள் கிட்ட ப்ளோயர் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி காற்று பிடிச்சி அந்த ஈரத்தன்மைலாம் வெளியே எடுத்துருங்க. எடுத்திங்கன்னா அதில் இருக்க டஸ்ட்டு பர்ஃபெக்டாக வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு துணி எடுத்து மைல்டாக தொடச்சி காஞ்ச ப்ரஷ்ஷில் தொடச்சி விட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கவர் மாற்றிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மிக்சி ப்ளோயராக மாற்றிருக்குங்க. இது எப்படி இது ப்ளோயராக செய்கிற வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதையும் போய் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மிக்சர் கிரைண்டரில் நீங்கள் வந்து ப்ளோயர் செஞ்சிங்கன்னா நல்லா காற்று ஹெவியாகவும் லாங் லைஃப்பும் நல்லா குவாலிட்டியாகவும் இருக்குங்க. மறக்காமல் அந்த வீடியோவும் பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ பர்ஃபெக்டாக க்ளீன் ஆகிடுச்சிங்க. இப்போது அந்த வாட்டர் ட்ரேவை நம்ம க்ளீன் பண்ணுறோம். இது தாங்க வந்து பார்த்திங்கன்னா ஏசி ஓடக்குள்ளே தண்ணீர் வடியும். அந்த மழை தண்ணீர் மாதிரி வடிகிற தண்ணி வந்து பார்த்திங்கன்னா தேங்கி நமக்கு ஏசியில் லீக் ஆகாமல் ட்ரைனேஜ் வழியாக வெளியே போகிறதுக்கோசரம் இந்த ட்ரே கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஆக்சிலேஷன் மோட்டர் இருக்குது. அதாவது கீழே மேலே காற்று வந்து நமக்கு பரவலாக வர மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட். இதை கவனமாக மாற்றுறது பாருங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தெளிவாக புரியும். இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா அந்த கண்டென்சர் காயிலெலாம் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது கண்டென்சர் காயிலுங்கிறதோட எவாபரேட்டர் காயில்பாங்க, இது வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா லாக் தள்ளி உட்கார வைங்க, பர்ஃபெக்டாக உட்காந்துரும். எதுவுமே வந்து ரஃப்பாக யூஸ் பண்ண வேண்டாம், பொறுமையாக நீங்கள் ஹேண்டில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் உங்கள் ஆப்ரேட் பண்ணும் பொழுது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக தெரியறதுக்கோசரம் இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்க்ரூ பண்ணிவிடுங்க. சைடில் 2 ஸ்க்ரூ வந்து பார்த்திங்கன்னா நார்மல் டைட் தான் வைக்கணுங்க, ஃபுல்லாக டைட் வைக்கக்கூடாது. உங்களுக்கு சீட்டிங் ஆனால் போதுமானது. ஃபுல்லாக தொடச்சி விட்டு மேலே இருக்கிற டாப் கவரை மாட்டுங்க. அது எப்படி மாட்டுறதுன்னா பாருங்கள், இதுதான் லாக் டைப். 1 2 3 4 5 6 இருக்குங்க. உங்களுடைய ஏசிக்கு தகுந்த மாதிரி இது மாற்றம் இருக்குங்க. இதுக்கு வந்து ப்ரொசீஜர் ஒன்று தாங்க. சில ஏசி வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணுற மாதிரி ஈஸியாக இருக்கும். கண்டென்சர் அலசுறது துடைக்கிறது உங்களுக்கு சுத்தமாக ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே டோர் ஓப்பன் பண்ணால் தான் உங்களுக்கு தெளிவாக செய்ய முடியும். இந்த மாதிரி உட்கார வச்சு அந்த லாக் அதில் நுழையிற மாதிரி வச்சு இதை ப்ரெஸ் பண்ணால் போதுங்க. நீங்கள் நல்லா ஹைட்டான ஸ்டூல் வச்சு பக்கத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இது தெளிவாக புரியுங்க. இந்த வீடியோவில் பார்க்குறத விட நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கு தெளிவாக இருக்குங்க. ஃபிட்டிங் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சிக்கோங்க. என்னுடைய சேனலில் இந்த ஏசி வீடியோ இல்லாமல் வீட்டு உபயோகப் பொருட்கள் service video, wiring electrical videos, கைவினைப் பொருட்கள் செய்கிறது, தொட்டாங்குச்சி ஸ்பூன்ஸ் வீடியோஸ், பிவிசி பைப் கம்பெனி சம்மந்தப்பட்ட வீடியோஸ், பிவிசி கைவினைப் பொருட்கள் செய்கிறது, மைக்ரோவேவ் ஓவன் சமையல் வீடியோஸ், ஆர்ஓ சர்வீஸ்னு எக்கச்சக்கமான வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்க. மறக்காமல் பாருங்கள், எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், இந்த லாக் இதே மாதிரி தான் மேலேயும் உட்கார வைக்கணுங்க. உட்கார வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதுமானது. சைடில் எந்த இடத்துலையும் கேப் இருக்கக்கூடாது. எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபிட்டிங் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ப்ளோயரில் குப்பை அண்டாது. நீங்கள் வீக்லி ஒன்ஸ் இதை க்ளீன் பண்ணும்பொழுது உங்களுக்கு காற்று நல்லா வருங்க. நீங்கள் எவ்வளோ தான் க்ளீன் பண்ணாலும் மைல்டான தூசி வந்து போய் ப்ளோயரில் அடைக்க தான் செய்யும். அது வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு 6 மாதத்துக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணணும். அப்படி க்ளீன் பண்ணாத பட்சத்தில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏசியில் காற்று வெளியே வராதுங்க, கூலிங் இருக்காது. குளிர்காலத்துலேயே உங்களுக்கு கூலிங்காக தெரியாது, கரண்ட்டு பில்லு தான் வேஸ்ட் ஆகும். இந்த இடத்துல தான் லாக் இருக்குது, பார்த்துக்குங்க. இந்த லாக்கு தகுந்த மாதிரி அந்த டோர்லேயும் லாக் இருக்கும். அதை கரெக்டாக உட்கார வச்சு ப்ரெஸ் பண்ணால் போதுமானது. எதுவுமே ரிஸ்க் இல்லைங்க. நீங்கள் வீடியோ பொறுமையாக பாருங்கள், அதுக்கப்புறமா நான் சொல்கிறது தெளிவாக கேளுங்க. இந்த மாதிரி லாக் டைப் தாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் க்ளீன் பண்ணாமல் இடும் பொழுது உங்களுக்கு காற்று கம்மியாக வரும். ஏசி சர்வீஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இதை யோசிக்க மாட்டீங்க ப்ளோயர் எப்படி இருக்குன்னு. அந்த லீஃபை இழுத்து பார்த்தீங்கனாலே ப்ளோயர் கண்டிஷன் தெரிஞ்சிடுங்க. பேட்டரி லைட் அடித்து பார்த்தோம்னா, இல்லை ஃப்ளாஷ் லைட் அடித்து பார்த்தோம்னா, அந்த மாதிரி டஸ்ட் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நீங்கள் தைரியமாக க்ளீன் பண்ணலாம். பவர் சோர்ஸ் ஆஃப் பண்ணிவிட்டு. அப்படி இல்லாத பட்சத்தில் சர்வீஸ் மேன் வருவாங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது க்ளீன் பண்ண கையோட அவங்களுக்கு லேபர் பத்தாதுங்கிறதுனால கேஸ் மாற்றணும், அது மாற்றணும்னு செலவு இழுத்துருவாங்க. கேஸ் பொறுத்த வரைக்கும் லீக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. நீங்கள் ஏசி சேஞ்ச் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கேஸ் லீக்கேஜ் ஆகிறதுக்கோ அல்லது இந்த ஏசி அவுட்டோர் நவுத்தும் பொழுது யூனிட்டு அந்த மாதிரி லீக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தன்னால் குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அல்லது இந்த எவாபரேட்டர் காயில் பைப் லீக்கேஜ் ஆனால் தான் உங்களுக்கு கேஸ் வேஸ்ட் ஆகும். இல்லைனா இந்த மாதிரி நீங்கள் அப்பப்போ க்ளீன் பண்ணால் உங்கள் ஏசி நல்ல லைஃபாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எம் தௌலத் பாஷா. வணக்கம்.